Hi மக்களே, நான் உங்கள் எம்பி. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்துட்டு என்ன செய்ய போகிறோம்னா முருங்கைக்காய் கிரேவி சூப்பராக இருக்க போகுது. செம்மையான டிஷ்ஷு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கிரேவி தான். வாங்க இப்போ எப்படி கிரேவி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கிரேவி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் கிரேவி பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு ஜாரில் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு சேர்த்துக்குங்க. அது கூடவே இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, தனியா விதை அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை ஸ்பூன் அளவுக்கு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிராம்பு வந்து அதிகமாக போட வேண்டாம், ஒரு ரெண்டே ரெண்டு இந்த மாதிரி 2 கிராம்பு போட்டால் போதும். பட்டை ஒரு சின்ன பீஸ் இந்த மாதிரி அதையும் இப்படி உடச்சி உள்ளே போட்டுக்கலாம். போட்டுக்கோங்க. போட்டுட்டு 2 ஏலக்காய் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு அதையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க மக்களே. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அரைக்கும் போதே தெரியும் உங்களுக்கு, நல்லா ஸ்மெல்லு செம்மையாக வரும். நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு. ஓகே, இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம் மக்களே. அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஆயில் சேர்த்துட்டு அதிலே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக வரும். சேர்த்துட்டு ஆயில் வந்து சூடானதும் ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கு அதையும் கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஜீரகமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், கடுகும் ஜீரகமும் பொரிய ஆரம்பித்ததும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமாக லேசாக அப்படியே சோம்பு வந்து அதில் அப்படியே தூவிக்குங்க. கூடவே வெட்டி வச்ச 2 மீடியம் சைஸு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பொடிசாக பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூடவே நல்லா சேர்த்துக்குங்க.
சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா ஒரு சிகப்பாக இருக்கிற மாதிரி நல்லா பொன்னிறமாக வதக்கிக்குவாங்க. வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே நம்ம வெட்டி வச்ச முருங்கைக்காயை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த முருங்கைக்காய் அந்த வெங்காயத்தோடவே இந்த முருங்கைக்காயை போட்டு நல்லா அப்படியே வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து பொன்னிறமாக வரும்போது முருங்கைக்காய் நல்லா வெந்துடும். அதனால் வெங்காயத்தோடவே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு, முருங்கைக்காயும் வந்துருச்சு. இந்த டைமில் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து பாருங்கள். மிளகாத்தூள் சேர்த்ததும் அதை அப்படியே நல்லா இந்த வெங்காயம் முருங்கைக்காயோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா அதையும் கிண்டி விட்டுங்க. அடுப்பு வந்து சிம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. பெரட்டி விட்ட உடனே 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி ஜூஸியாக மிக்சி ஜாரில் அடித்து அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஜூஸியாக நீங்கள் தக்காளியை அரைச்சி சேர்க்கும்போது கிரேவி வந்து உங்களுக்கு நல்லா கெட்டியாக கிடைக்கும். இது அந்த தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷமாக இது வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. மசாலா வாடையெல்லாம் போயிருச்சு. இந்த டைமில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை சும்மா அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு முருங்கைக்காய் இன்னும் 100% வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி வந்து ஒரு 100 ml வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. போதுமானதாக இருக்கும். அடுத்து நம்ம அந்த தேங்காய் விழுதை சேர்த்து திரும்பவும் தண்ணி சேர்ப்போம். அதனால் இந்த டைமில் தண்ணி வந்து கம்மியாகவே சேர்த்து வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக விடுவோம். முருங்கைக்காய் நல்லா வெந்துடும். மக்களே பாருங்கள், ஒரு 5 நிமிஷமாக நல்லா தக தகன்னு கொதிக்குது. முருங்கைக்காயெல்லாம் வெந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். இந்த மிக்சி ஜாரு நம்ம அரைச்ச மிக்சி ஜாருவே கழுவி தண்ணி சேர்த்துக்க போகிறேன் நான். பாருங்கள், மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், கிண்டி விட்டுட்டு எனக்கு கொஞ்சம் தண்ணி பத்தலை, அதனால் வந்து தண்ணி கொஞ்சமாக நான் சேர்க்க போகிறேன்.
சேர்த்துட்டு இப்போ நம்ம ஊற்றின மசாலா வந்து மசாலா வாடையெல்லாம் போகட்டும், அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு 5லேருந்து 10 நிமிஷமாக நல்லா கொதிக்குது. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. முருங்காயும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. நம்ம ஊற்றின மசாலாவெல்லாம் மசாலா வாடையெல்லாம் நல்லா போயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. அடுத்து இந்த டைமில் ஒரு 5 விரல் கடங்குறாப்புல கொஞ்சமாக மல்லித்தழை வந்து சேர்த்துங்க, கடைசியாக ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். அது கூடவே கருவேப்பிலையும் கொஞ்சமாக அதே மாதிரி ஒரு 2 கொத்து கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்குங்க. உங்களுக்கு நல்லா சப்பாத்தி தோசை இட்லிக்கு தொட்டுக்கிறீங்கன்னா நல்லா கெட்டியான கிரேவி மாதிரி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அல்லது நீங்கள் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட போகிறீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த கன்சிஸ்டன்சியில் கொஞ்சம் தண்ணியை சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி குழம்பு கன்சிஸ்டன்சியில் இந்த மாதிரி நல்லா வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் மக்களே, ஒரு சூப்பரான முருங்கைக்காய் கிரேவி ரெடி. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எல்லோரும் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃபேமிலியோடு சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதேமாதிரி சமைச்சு நீங்களும் ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் மக்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்ம மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். நான் உங்கள் எம்பி. பாய்.